எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ப்ரோ, ம் காலேஜ் சூப்பராக இருக்குல்ல? நம்ம அக்காவை கொண்டு வந்து விடுறதுக்காவது ஒரு தடவை இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துருந்துருக்கலாம். ம் ஆமாம், நல்லா இருக்குல்ல? செம்மையா இருக்குடா. அங்க பாரு எவ்வளவு பொண்ணுங்க நிக்கிறாங்கன்னு. வாவ் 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 வாவ். நம்ம ஊர்ல கூட இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் இருக்காங்களா என்ன? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஸ்கூலுக்கே போகாம நேரா காலேஜுக்கே வந்திருக்கலாம்லடா முத்து. அட அறிவு கட்டவனே. முத்து, நீ என்ன பாராட்டுறது கூட திட்டுற மாதிரியே கேக்குதுடா. திட்டதாண்டா செஞ்சேன் மானம் கட்டவனே. எப்படி இருக்காளுக, என்ன ட்ரெஸ் போட்டிருக்காளுக, எப்பா.
என்ன எல்லாம் ஃபஸ்ட் இயரா?
ஆ ஆமா.
ஏய் தம்பி இங்கே வா.
ஏக்கா நானாக்கா?
இது அக்காவா? மேடம்னு கூப்பிடணும்.
என்னங்க மேடம், எதுக்கு மேடம் கூப்பிட்டீங்க?
என்ன டிபார்ட்மெண்ட்?
B S C maths.
மேத்ஸா? நல்லா கணக்கு பண்ணுவியா?
என்னைய விட என் மச்சான் நல்லா கணக்கு பண்ணுவான், அவனை பார்த்து நான் பண்ணுவேன்.
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
நாங்க ஆளே ஒரு மாதிரி தான்க்கா.
மேடம்.
ஓகே மேடம், நீங்க எப்படி கூப்பிட சொல்றீங்களோ அப்படியே கூப்பிட்டுருவோம் மேடம்.
நீ ரொம்ப வலியிற, நான் உன்னைய கூப்பிடவே இல்லை. பின்னாடி போ. டேய் தம்பி உன்னதான், இங்கே வா.
யார் நானா?
நீ தாண்டா, இங்கே வா.
நீங்க பேசுறது எனக்கு நல்லா கேக்குது, அங்கிருந்தே சொல்லுங்க.
அடிங்க, யாரை எதிர்த்து பேசிட்டு இருக்க?
உங்களை தான்.
நீ சரிப்பட்டு வரமாட்ட. உன் பேர் என்ன?
ரோஷன்.
ஓகே, என்ன டிபார்ட்மெண்ட்?
B S C maths.
என்ன இன்னைக்கு வர்றதெல்லாம் பிஎஸ்சி மேத்ஸாவே வருது. டேய் தம்பி ரெண்டாவது நிற்கிறவனே, நீ என்னடா?
நானும் மேத்ஸ் தான்.
உன் பேர் என்ன?
சத்யா.
சத்யா. நீ ஆம்பளையா பொம்பளையா? உன்னை தாண்டா தம்பி, நீ ஆம்பளையா பொம்பளையா?
என் பார்த்த தெரியலையா?
பார்த்தா அப்படித்தான் தெரியுது, ஆனால் பேரை கேட்டால் கொஞ்சம் டவுட் வருது. ஆமா, வெறும் சத்யாவா இல்லை சத்யபிரகாஷ், சத்யகுமார், சத்யராஜ் அந்த மாதிரியா?
சத்யா தான். ஆமா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க யாரு?
என்ன தெரியாதா?
தெரியாததுனால தான் கேட்குறேன்.
இது என்ன காலேஜ்?
என்ன காலேஜ்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்.
இங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமா?
ஆ தெரியும்.
இங்கே எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னு தெரியுமா?
ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரியும்.
இதெல்லாம் தெரிஞ்ச உனக்கு நான் யாருங்கிறது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிட்டு இந்த காலேஜில் நீ அட்மிஷன் போட்டிருக்கணும். முட்டி போடு.
முட்டி போடவா? ஆமா, என்ன முட்டி போட சொல்றதுக்கு நீ யாரு?
மரியாதையாக பேசணும் தம்பி. ஏய் தீப்தி, நான் யாருன்னு சொல்லு.
ப்ரோ, காலேஜ் சீனியராக இருக்குமோ ப்ரோ? தெரியலையேடா. இப்படி இல்லாம பொண்ணுங்க இருப்பாங்க. நிக்கிறாளே கண்ணு முன்னாடி.
தீப்தி சொல்லு.
She Surabhi, இந்த காலேஜ் ஃபவுண்டரோட பொண்ணு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி, அதனால என்ன?
அதனால என்னவா? சரி ஓகே, எல்லாரும் சின்ன பசங்களா இருக்கீங்க, அதுவும் முதல் நாளுங்கிறதுனால ரொம்ப பயந்து வேற இருக்கீங்க. போதும், இன்னைக்கு இது போதும். இனி நாளையிலேருந்து நீங்கள் காலேஜுக்குள்ளே நுழைஞ்சதும் நான் எங்கே இருந்தாலும் என்னை தேடி வந்து குட் மார்னிங் மேம் சொல்லிட்டு தான் உங்கள் கிளாஸ்க்கு போகணும். புரியுதா?
இது என்ன ரேகிங்கா?
இது ரேகிங் இல்லை தம்பி, வார்னிங். ஏ தீப்தி, அதை எடு.
டேய் தம்பி வா போலாம். ஆ நட ப்ரோ. குமார் வா.
இல்லை நீங்க போங்கடா, நான் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு வரேன்.
என்னன்னு போ.
ஹலோ,
யார் எங்களையா?
ஒன்னதான் எங்கே போய்கிட்டு இருக்க? நான் ஒருத்திங்க பேசிகிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போனேன்னா என்ன அர்த்தம்?
இல்லை கிளாஸ்க்கு போகிறோம்.
நான் தமிழில் தானே பேசிகிட்டு இருக்கேன், இல்லை தமிழ் புரியாதா?
ஹலோ, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு சொல்லுவேன், இருங்க ரெண்டு பேரும்.
ஏய் இருங்கடா, என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போவோம். நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
உன் தலை.
டேய் பொம்பளை பிள்ளைடா.
சீ வாய் மூடு.
ஏக்கா நீ நடத்துக்கா.
மேடம்.
ஆ நீங்க நடத்துங்க மேடம், நடத்துங்க.
ஏய் ரோஷன், இங்கே வா.
என்ன
இந்த ரோஸை வாங்கி உன் காதில் வை.
காதுல வைக்கணுமா?
வாங்கி வைடா.
வைக்கலேனா
வைக்கலைனா இந்த சுரபி யாருன்னு காட்டுவேன். நீ மரியாதையை வாங்கி வச்சுட்டேனா இதோட நீ கிளம்பிடலாம். இனி நாளைக்கு வந்து குட் மார்னிங் சொன்னால் மட்டும் போதும்.
கொடுங்க.
ம், வாங்கி உன்னோட காதில் வை.
ம் வச்சாச்சு.
Good, very good. சரி, ரோஸை கொடுத்துட்டு நீ கிளம்பு.
ம்
ஏ தீப்தி வாங்கு. ம், நீ கிளம்புற தம்பி.
மூஞ்சி முகம் பாரு.
தம்பி நீ வா. உன் பேர் என்ன சொன்ன? சத்யா. வா வா. இந்த ரோஸை வாங்கி உன் தலையில வை. ஏன்னா எனக்கு நீ பொம்பளை பிள்ளையோன்னு டவுட்டாகவே இருக்கு. ஒரு தலையில வச்சு காமி.
எல்லாம் ரொம்ப ஓவருங்க.
ஓவரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இன்னைக்கு ரொம்ப நல்ல மூடில் இருக்கேன். ஆக்சுவலாக காலேஜ் ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால. வாங்கி மரியாதையை தலையில வச்சுட்டு இடத்த காலி பண்ணு.
முடியாது.
ஏ தீப்தி வா, நீ வந்து வச்சு விடு. அவ்வளோதான். இதுக்கு போய் இவ்வளவு கோவப்பட்டா எப்படி? அவன்லாம் அழகா வாங்கி காதில் வச்சுட்டு போனான்ல, உனக்கு வாங்கி தலையில வைக்கிறதுக்கு என்ன கேடு?
நான் உன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
நீ ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. நான் என்ன சொல்றேனோ அதை செஞ்சுதான் ஆகணும். தீப்தி போதும், அவன் தலையில இருந்து பூ எடு. ம், அவ்வளவுதான். போ கிளாஸ் போடு
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளையா?
அப்படின்னு நான் சொன்னேனா? போ.
ஏக்கா அடுத்து நானா? சி மேடம் அடுத்து நானா?
இங்கே வா. நீ அலையிறத பார்த்தா ஆள் சரியில்லை. உன் கையில் உன்னை நம்பியெல்லாம் ரோஸ் கொடுக்க முடியாது. நீ அப்படியே ஒரு நூறு ஊக்கி போடு.
குக்கி போடணுமா? என்ன மேடம்?
போடுறா தம்பி, ரொம்ப ஆடுற நீ, போடு.
காலெல்லாம் ரொம்ப வலிக்கும் மேம்.
அப்படின்னு ஒரு இரநூறு ஊக்கி போட்டு போ.
மேம்
கெஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா நூறு நூறாக கூட்டிக்கிட்டே இருப்பேன். எப்படி வசதி?
மேம் சுத்தி சுத்தி நிறைய பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க, பார்த்தா ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும் எனக்கு.
சரி, அப்போ என்ன பண்ணலாம்? அப்படியே விட்டுடலாமா உன்னைய?
ஆ விட்டுருங்க மேடம்.
சரி, அப்படியே கீழே உட்காரு. என்ன சொன்னாலும் செய்கிறான். குட் பாய்.
ஆமா நான் ரொம்ப குட் பாய்.
ம், அப்படியே உட்காந்துரு என்ன?
ம் ஓகே மேடம்.
ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்க. ஆமாம், நீங்கள் என்ன ட்வின்ஸா?
ஆமா மேடம், அவனுக்கு ரெண்டு பேரும் ட்வின்ஸு.
ஆ நைஸ். ஏய், முன்னாடி நிற்கிற தம்பி, உன் பேர் என்ன?
முத்துக்காளை.
இது முரட்டு காளையா?
என் காது கேட்காதா?
ஏய் என்ன
நான் தெளிவா தானே சொன்னேன்.
நீ ரொம்ப துள்ளையே. ஆமா, உனக்கு பின்னாடி நிக்கிறவன் உனக்கு அண்ணனா தம்பியா?
அதான் ட்வின்ஸ்ன்னு சொன்னோம்ல.
ஆஹா, இங்க வா.
ஏற்கனவே நீ சொன்னேன்னு முன்னாடி ரெண்டு ஸ்டெப் வந்தாச்சு. இதுக்கு மேல வேணும்னா நீ வா.
ஏய் என்ன நீ, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப துள்ளிக்கிட்டே இருக்க.
என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு.
நீ இரு. ஏய் தீப்தி, அவன்கிட்ட அந்த ரோஸை கொடு. ம் இந்தா, அதை வாங்கி உன் பின்னாடி நிற்கிறான்ல அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணு.
Hi, very very lovable and enjoyable ragging for me. குடு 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 my dear bro.
ஏய் கிஸ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணு.
அதெல்லாம் நீ சொல்லாமலே செய்வேன். I love you bro,
என்ன சொன்னோடனே படக்குன்னு பண்ணிட்டான். இவனுக்கு வேற ஏதாவது டாஸ்க் கொடுத்துருக்கணுமோ? கன்னத்தை விட்டு நகட்ட மாட்டேங்கிறான் அவன் கன்னத்தை. ஏய் இந்தா போதும் வாங்கிட்டு.
love you so much bro. சும்மா இருடா. ஏய் போதுமா?
ஏய் தீப்தி இங்கிட்டு வா, நீ போகலாம்.
Thank you bro. வா ப்ரோ போலாம்.
உன்னை மட்டும்தான் போக சொன்னேன்.
ஓ, இன்னும் என் ப்ரோக்கு கொடுக்க வேண்டிய டாஸ்க் இருக்கோ? குடு குடு குடு.
ஏய் உன் பேர் என்ன?
My bro name is Karuppasamy.
ஏன் அதை அவன் சொல்ல மாட்டானா?
ஏய் இங்க பாரு குதிரவாளு, அவன் இவன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, குதிரவாளை பிடிச்சி தூக்கி தொங்க விட்டுருவேன்.
இது
ஆ, நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருப்பாங்கன்னு நினைச்சியா? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
அப்படியா விஷயம்? ஏய் கருப்பசாமி இங்க வா.
எதா இருந்தாலும் அங்கிருந்தே சொல்லு.
அம்மா உன் ப்ரோக்கு வாய் இல்லையா? நீ ஏன் பேசிட்டு இருக்க?
தம்பி நீ சும்மா இரு.
ஓ அதையுமே இவர் சொன்னாதான் அவர் கேட்பாரோ? ம் சரிங்க வா. குட். உன் கையில் ரோஸ் இருக்குல்ல,
ம்,
அதை என்கிட்ட கொடுத்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணு.
மேடம், இந்த டாஸ்க்கை எனக்கு கொடுத்துருக்கலாம்ல.
யாருக்கு என்ன டாஸ்க் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ மூடிட்டு உட்காரு.
ரைட் விடுங்க.
கமான் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணு.
கருப்பா, நல்ல சான்ஸ். ம்
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு எத்தனை பேர் என் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க தெரியுமா?
அப்போ அவங்கள யாரையாவது கூப்பிட்டு ப்ரப்போஸ் பண்ண சொல்ல வேண்டியதுதானே?
வாவ், வாய் திறந்து பேசிட்ட. இவனுக்கு சொன்னது தான் உனக்கும். யார்கிட்ட என்ன டாஸ்க் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். Come on propose me.
தம்பி போலாமா? ஆ, உனக்கு ஓகேன்னா கிளம்பலாம் ப்ரோ. அப்புறம் நின்றுட்டே இருக்க, வா. இதோ வந்துட்டேன்.
என்னை மீறி எப்படி போறேன்னு நானும் பார்த்துறேன். எவ்வளோ திமிர் இருந்தால் நான் நின்றுட்டு இருக்கும்போது என்னை தாண்டி போவாங்க ரெண்டு பேரும்.
மேடம்,
என்ன
அவன் அப்படிதான் விடுங்க. நான் என்ன ப்ரப்போஸ் பண்ணட்டுமா?
அவனை உனக்கு தெரியுமா?
தெரியாம என்ன, ரெண்டு பேருமே என் மச்சானுங்க தான்.
எந்த ஊருடா நீங்க?
இதே ஊர் தான், டவுனுக்குள்ள. ஆமா மேடம், நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்?
நானும் மேத்ஸ் தான்.
செகண்ட் இயரா தேர்ட் இயரா இல்ல எம்எஸ்சியா மேம்?
நானும் பிஎஸ்சி ஃபஸ்ட் இயர் தான்டா. என்ன எந்திரிச்சிட்ட?
அப்ப நீயும் ஃப்ரெஷர் தானா?
நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் ஃப்ரெஷர், காலேஜுக்கு இல்லை. காலேஜே என்னோடது.
அப்படின்னா காலேஜ் தூக்கி இடுப்புல வச்சுக்க வேண்டியதுதானே, எதுக்கு கீழே வச்சிருக்க? ஆளை பாரு, போவாளா? ஏ மச்சான் நில்லுங்கடா, நானும் வர்றேன்.
பாத்தியா ப்ரோ, இந்த பிள்ளைய என்ன வாங்கு வாங்குறா. ம் நம்ம ஊருக்குள்ளேயே இருந்துட்டோம். இந்த மாதிரி வெளியே வந்து பழக்கம் இல்லைல்ல, இப்பதானே வந்திருக்கோம். இப்படித்தான் இருப்பாங்க போல. தினமும் இவளுக்கு வந்து குட் மார்னிங் சொல்லணுமா ப்ரோ? நீ சொல்ல போறியா? ஆமா, வேற வேலை இல்லை, படிக்க வந்தோமா இவளுக்கு குட் மார்னிங் சொல்ல வந்தோமா? அதானே ப்ரோ, இன்னொரு தடவை மட்டும் அவ அப்படி கேட்கட்டும், மூஞ்சியை பேத்துறேன். அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா தம்பி. நம்ம இங்கே எதுக்கு வந்தோம்? அந்த வேலையை மட்டும் பார்க்கணும். சும்மா தேவையில்லாத வம்புக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடாது. ம் ஓகே ப்ரோ.
ஏய் நில்லு.
என்ன என்ன வேணும்?
என்ன வேணுமா? பெரிய இவ மாதிரி கேட்குற, அப்படி நான் என்ன கேட்டாலும் கொடுத்துருவியா?
இப்போ எதுக்கு வழியை மறைச்சிட்டு நிற்கிற?
அம்மா, நீ உன் மனசுல உன்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
நான் இந்த காலேஜ் ஃபவுண்டரோட பொண்ணுன்னு சொல்றேன். நான் மட்டும் நினைச்சேன்னா நீ இந்த காலேஜில் படிக்கவே முடியாது தெரியுமா?
அப்படின்னா எனக்கு ஒன்றும் இல்லை. ஊருக்குள்ள வேற காலேஜ் இல்லையா என்ன?
ஓ, அந்த தைரியம் தானா?
ஏய் இங்க பாரு, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத. நகரு, வழியை விடு.
இந்த இவனை நான் சொன்ன வேலையை செஞ்சுட்டு என்னை தாண்டி போக சொல்லு. எல்லாரும் நான் சொன்னதை செஞ்சாங்கல்ல, உனக்கு மட்டும் என்ன?
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு, வழியை விடு.
டேய் கருப்பா, நம்ம நினைச்ச மாதிரி இவ ஒன்னும் சீனியர் இல்லடா, இவளும் ஃப்ரெஷர் தான். பிஎஸ்சி மேத்ஸ் டிபார்ட்மெண்ட் தான், ஃபர்ஸ்ட் இயர்.
ஏ பாப்பா, நீ ஃபர்ஸ்ட் இயரா?
இது பாப்பாவா?
ஃபர்ஸ்ட் இயரா இருந்துகிட்டு தான் இந்த ஆட்டம் போட்டியா? இது மட்டும் எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோ. அப்ப சொன்னேன் பாத்தியா, உன் குதிரவாளை தூக்கி தொங்க விட்டுருவேன்னு, அதை நேரம் செஞ்சிருந்திருப்பேன்.
ஏன் ஃபர்ஸ்ட் இயர்னா என்ன?
ஆ சீனியர் தான் ஜூனியரை ரேகிங் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்ன ஃப்ரெஷரா இருந்துகிட்டு எங்களையே ரேகிங் பண்ற?
தம்பி ரொம்ப துள்ளாத. இந்த காலேஜே என்னோடது. நான் நினைச்சாதான் நீங்க இங்க படிக்கவே முடியும். நான் மட்டும் எங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், இன்னைக்கே உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவாரு.
எங்க போய் சொல்லு பாப்போம்.
சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியோ?
நீ நாங்க யாருன்னு தெரியாம ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க.
அப்படியா? அப்ப யார் நீங்க சொல்லுங்க.
நாங்க யாருன்னு தெரியுமா?
யாரு?
நாங்க யாருன்னு தெரியுமா? நாங்க நாங்க தான். ஏண்டா பின்ன என்ன ப்ரோ, அவ பேசுறத பாத்தியா?
கருப்பா,
மானு, ஏ மானு, நீ எப்படி இங்க வந்த?
நான் தான் உன்னை இருன்னு சொன்னேன்ல, நான் வர்றதுக்குள்ள நீ எதுக்கு என்னை விட்டுட்டு வந்துட்ட?
ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி வந்த?
கிருஷ்ணமூர்த்தி இருக்கான்ல, அவன் கூட வந்தேன். அரவிந்தனையும் விக்னேஷையும் தான் கூட்டிட்டு வர சொன்னேன். அவங்க என்னை கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் நடந்துகிட்டு இருந்தேன்னா கிருஷ்ணமூர்த்தி சைக்கிள்ல வந்துகிட்டு இருந்தான். அவன் தான் என்னை இங்க கூட்டி கொண்டு வந்து விட்டான்.
ராஸ்கல், இப்போ அவன் எங்க?
அவன் என்னை இறக்கி விட்டுட்டு சைக்கிளை நிப்பாட்டிட்டு வர்றதுக்காண்டின்னு போயிருக்கான். நீ அங்க போய்கிட்டு இருக்க பாருன்னு உன்னை கையை காமிச்சான். அதனாலதான் ஓடியாந்தே அவன் பின்னாடி. ஏய் யார் நீ? பாவாடை சட்டை போட்டுட்டு காலேஜுக்குள்ள வந்திருக்க? இங்க வா. என்னக்கா? யார் நீ?
நானா? நானும் மலரு.
ஏ மானு, இந்த பக்கம் வா.
இரு கருப்பா, பேசிட்டு வரேன்.
இங்கிட்டு வான்னு சொல்றேன்ல.
ஏக்கா, நான் அந்த பக்கமா போய் நிக்கிறேன். எங்க கருப்பனுக்கு நான் யார் கூட பேசினாலும் பிடிக்காது.
நீ பாட்டுக்கு வந்துட்ட, இப்ப எப்படி போவ?
கருப்பா, எனக்கு ஸ்கூல் லீவு தானே, நான் உங்க பக்கத்துலயே ஒரு ஓரமா உட்காந்துக்கிடட்டுமா?
ஆமா, இது பால்வாடி பாரு, உன்னை பக்கத்துலயே உட்கார வச்சுக்கிறதுக்கு. ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு இரு. இப்ப எதுக்கு நீ வந்த? எப்படி போவ?
இங்க பாரு, என் கையில என்ன இருக்குன்னு பாரு.
ஐ, உறிஞ்சி குடிக்கிற ஜூஸ். என்னது இது?
உறிஞ்சி குடிக்கிற ஜூஸ்.
அது தெரியுது, இது எதுக்கு கையில வச்சிருக்க?
உனக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்தேன் கருப்பா.
மானு மானு, நீ இருக்கியே.
உனக்கு இதுல என்ன கலர் வேணும்னு சொல்லு.
ஏ பாப்பா, எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கியா?
இங்க பாரு, கருப்பை எடுத்துக்கிட்டது போக மிச்சம் இருந்தா நீ எடுத்துக்கோ என்ன?
மிச்சம் மீதியா?
ஆமா, நான் கருப்பனுக்கும் முத்துக்கும் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். முத்து, உனக்கு கருப்பு கலர் தானே பிடிக்கும்?
ம் ஆமா.
இரு, கருப்பனுக்கு கொடுத்துட்டு அப்புறமாட்டி உனக்கு தாரேன்.
ம்
கருப்பா, உனக்கும் கருப்பு கலர் தானே பிடிக்கும்? கருப்பு கலர் ஜூஸ் ஒன்று ஓட்டை போட்டு தரட்டுமா? நீ உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறியா?
உனக்கு சிகப்பு கலர் தானே பிடிக்கும், அது கொடு.
ஐ, எனக்கு பிடிச்சதுதான் நீ இன்னைக்கு குடிக்க போறியா? இரு, எடுத்து ஓட்டை போட்டு தாரேன். இத முனியில ஓட்டை போட்டுக்கிடணும், அப்புறமா உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கணும். இரு, உனக்கு ஓட்டை போட்டு தாரேன். இந்தா, அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி குடி. உறிஞ்சி, என்னைய பார்த்துக்கிட்டே இருக்க.
குடு குடு, நானா குடிச்சுக்கிறேன்.
சரி, நீ குடி, நான் முத்து கொண்டு கொடுக்குறேன். முத்து இந்தா, உனக்கு ஓட்டை போட்டு தரவா?
இல்ல, நானே போட்டுக்கிறேன்.
சரி, அப்ப இந்தா.
ஏ பாப்பா, எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடு பாப்பா.
இருனே முத்து, உனக்கு எத்தனை வேணும்?
மானு, உங்க அண்ணனுக்கெல்லாம் கொடுக்காத, உனக்கு அடி வாங்கி கொடுத்தான்ல.
ஆமா, ஆனா அவனு பாவம்ல, அவனை பார்க்க வச்சுக்கிட்டு குடிச்சா அப்புறம் உனக்கு வயிறு வலிக்கும்.
வலிச்சா வலிச்சிட்டு போகுது, உனக்கு அடி வாங்கி கொடுத்தான்ல, அப்ப அவனுக்கெல்லாம் கொடுக்க கூடாது.
அடே ஏன்டா?
என்ன உனக்கு கிடையாது போ. கருப்பா, நீ பேக்க காட்டு, இது எல்லாத்தையும் உள்ள போட்டுக்கோ. உங்களுக்கு இன்டர்வல் பீரியட் வரும்ல, அப்போது எடுத்து எடுத்து எல்லாத்தையும் குடிச்சிடுனே.
ம் சரி.
நானு உனக்கு நெல்லிக்காய் வாங்கிட்டு வருவோன்ட்டு தான் கருப்பா போனேன். அந்த பாட்டி இன்னைக்கு நெல்லிக்காய் வச்சிருக்கல. அப்புறம் இன்னொரு தாத்தா வச்சிருப்பார்ல, அவர்கிட்ட இருக்காக்கோன்ட்டு தேடி பார்க்க போனேன், அவர்கிட்ட இல்ல. அதான் லேட் ஆயிருச்சு.
ஏய், இங்க என்ன நடக்குது? இந்த பிள்ளை என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு.
ஏய், அவளை பத்தி ஏதாவது பேசுனா வாயை ஒட்ட தச்சிருவேன். சொல்லாத ப்ரோ, செஞ்சிரு.
கருப்பா, எதுக்கு அந்த அக்கா கூட சண்டை போடுற?
நீ இப்ப எப்படி போவ?
எப்படி போவேன்? நீ கொண்டு வந்து விடுறியா?
நாங்க சைக்கிள்ல வரலமானு, பஸ்ல வந்தோம்.
கிருஷ்ணமூர்த்தி சைக்கிள் வச்சிருக்கான்ல, அவன் சைக்கிள் வாங்கிட்டு வா.
எங்க அந்த ராஸ்கல் இன்னுமா சைக்கிள் நிப்பாட்டிட்டு இருக்கான்?
கருப்பா.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என் மானை எதுக்குடா நீ கூட்டிட்டு வந்த?
டேய், நான் ஒன்றும் வேணும்னு கூட்டிட்டு வரல, நான் வந்துகிட்டு இருந்தேன். அவ தான் என்னை கூட்டிட்டு போகணும் கெஞ்சினா. சரி பாவமா இருக்கே போனா போகுதுன்னு கூட்டிட்டு வந்தேன்.
கருப்பா அவனை வையாத.
இப்போ நீ எப்படி போவ?
கருப்பா, நான் வேணா கொண்டே விட்டுட்டு வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை, நீ உன் வேலையை மட்டும் பாரு. தம்பி, நான் போய் மானை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா? ப்ரோ லேட் ஆயிடுமே ப்ரோ. வேற என்ன பண்றது? அதானே, வேற என்ன பண்றது? சரி நீ வேணா கிளம்பு, நான் சொல்லிக்கிறேன். கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குடா. இப்போ நான் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், எப்படியும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். நீ சொல்லிடுறியா? சரி ப்ரோ, நீ போயிட்டு வா. எப்படியும் இன்னைக்கு லெசன்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆ அதான் சரி, நான் கிளம்புறேன், என்ன பார்த்துக்கோ. ம் ஓகே ப்ரோ. மானு வா.
இந்த ஜூஸ் இந்த அவன் பேக்ல போட்டுக்கோ.
சரி நீ வா.
ம் சரி வா. முத்து டாட்டா.
ஓ போ, போயிட்டு வா. இந்த மேல இப்படி வரக்கூடாது என்ன?
சரி என்ன டாட்டா. ஏ கிருஷ்ணமூர்த்தி போயிட்டு வரேன்டா.
போதும் மானு வா. இங்க பாரு, கொஞ்சம் வழி விடு.
ஏக்கா டாட்டா. ஏக்கா எங்க கருப்பன் அப்படிதான் கொஞ்சம் கோவப்படுவான். நீங்க எங்க கருப்பன் கூட படிக்கிறீங்களா?
ஏய் ப.
சரி போயிட்டு வரேன், டாட்டா.
குமார், யார் அந்த பிள்ளை?
காலேஜ் சீனியர்டா, என்ன சொன்னாலும் கேட்கணுமா?
அப்படியா?
ஆமா, காலேஜுக்கு புதுசா வர்றவங்க எல்லாம் அவங்க கிட்ட முட்டி போட்டு ரோஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணணுமா?
அப்படியாடா?
ஆமா, இல்லாட்டி கிளாஸ்க்குள்ள நுழையவே விட மாட்டாங்களாம்.
டேய் ரோஸ் இருக்காடா?
இந்த ஒன்று வச்சிருக்கேன், இரு தாரேன். இந்த இந்த ரோஸை தான் அவங்க எல்லாருக்கிட்டையும் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ண சொன்னாங்க.
சூப்பர்ரா. அவங்க பேர் என்னது?
முனியம்மாமா.
முனியம்மாவா? ஏன்டா ஆள் அல்டாப்பா இருக்கா, முனியம்மா பேர் வச்சிருக்காங்க?
அவங்களோட குலசாமி பேராம். இப்போ எங்க வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்கும் குலசாமி பேர் வச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் அவங்க வீட்டு குலசாமி பேரை வச்சிருக்காங்களாம். கூப்பிடுறதுக்கு வேற ஏதோ பேர் வச்சிருப்பாங்க போல, ஆனா அது என்னன்னு நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, நாங்க எல்லாரும் முனியம்மான்னு சொல்லி தான் ப்ரப்போஸ் பண்ணோம். அதான் அவங்களுக்கு பிடிக்குமா.
சரி அப்படின்னா கொடு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிடுவோம்.
இந்த காலேஜ் அவங்களோட தான்டா.
ஏய் அப்படியா? குடுறா குடுறா, அப்படின்னா கரெக்ட் பண்ணியே ஆகணும். Muniyamma,
யார் ராணி?
Muniyamma, I love you Muniyamma.
ஏய்
I love you so much Muniyamma.
You you rascal. யார் ராணி?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி மேடம்.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுவ?
என்னடா
என்னடா இப்படி பண்ணிட்ட?
நீங்க தானடா சொன்னீங்க?
சீ, நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலடா கிருஷ்ணமூர்த்தி.
டேய் என்னடா?
பாவம் முனியம்மா, அங்க பாரு மூக்குக்கு மேல கோபம் வந்துருச்சு. இப்படிலாம் பண்ணலாமாடா நீ?
ஏய் என்ன?
என்ன
என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது? கிருஷ்ணமூர்த்தி வச்ச மையி.
நீ முன்னாலே போனா அவன் பின்னாலே வருவான். என்னடா கிருஷ்ணமூர்த்தி போவேல?
அடே ஏன்டா சீனியர்டா?
அவ சீனியரும் கிடையாது, சீனியர் கையும் கிடையாது. அவளும் நம்மள மாதிரி ஃப்ரெஷர் தான்டா.
அட பாவிங்களா, ஓட்டுனீங்களாடா?
ஆமாடா.
ஏய், நீ எங்களை மாதிரி ஃப்ரெஷர் தானா? ஆளும் மண்டையும் மண்டை மேல உள்ள குதிரவாளையும் பாரு.
நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட ரொம்ப விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்கடா.
நாங்களே இப்பதான் வந்திருக்கோம்.
இன்னும் விளையாடவே ஆரம்பிக்கலையே.
ஆமாவே.
கத்து கத்து, நல்லா கத்து. கிருஷ்ணமூர்த்தி வாடா போலாம்.
இந்த ரோஸ் என்னடா பண்றது?
அவ தலையில வச்சுட்டு வா.
நல்லா இருக்குடா.
என்னடி முனி அம்மாவும் தலையில ரோஸு, யாரு வச்ச ரோஸு இது? கிருஷ்ணமூர்த்தி வச்ச ரோஸு.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
போடா போடா.
கட்ட புள்ள குட்ட புள்ள சுடிதாரு போட்ட புள்ள மூக்கு போடச்ச புள்ள முனியம்மா, இனி நாங்க தான் கிளாஸ்மேட்டு முனியம்மா.
போதும்டா மச்சான் வா.
கிளாஸ்ல பாக்கலாம், வா வா வந்து சேரு.
Hi, I am Krishnamurthy. உன் பேர் என்ன?
ரோஷன்.
ப்ரோ, I Muthukumar. அங்க காலேஜ் என்ட்ரன்ஸ்ல பார்த்தோமே.
ஆ hi bro. ஏங்க ஏங்க இனியே வா. ம் கொஞ்சம் தள்ளி உட்காருங்களேன், நான் கீழே விழுகிற மாதிரி உட்காந்துருக்கேன். ஆஹா, நான் என் ப்ரோக்கு இடம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் நகர்ந்து உட்காருங்க. ஆ அப்புறம் என் ப்ரோக்கு இடம் வேணும்ல, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நகர்ந்து உட்காருங்க. ஆஹா, அப்புறம் என் ப்ரோக்கு இடம் பத்தாது. நீங்கள் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க, காலை ஒடுக்கி உட்காருங்க. ம் சரி. உங்கள் பேர் என்ன? என் பேர் முத்துக்காலை. என் பேர் அதான் தெரியுமே, உங்கள் பேர் சத்யா தானே? அதான் காலேஜ் என்ட்ரன்ஸில் பார்த்தோமே. எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு ப்ரோ. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை நல்லா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டோம். அதான் அந்த பக்கம் பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காளா?
சுரபி, ஏன் அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருக்க? என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டானுங்கடி. ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இது வரைக்கும் என்கிட்ட யாருமே இந்த மாதிரி பிஹேவ் பண்ணதில்லை. ஆனால் இவனுங்க மூணு பேரும் இன்னைக்கு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க.
அவ கிடக்கா விடுங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு ப்ரோ. பார்த்துக்கலாம் விடுங்க, அவெல்லாம் ஒரு ஆள். உங்கள் ப்ரோ எங்கே? வீடு வரைக்கும் போயிருக்காங்க, வந்துடுவாங்க இப்போ. அவங்க பேர் என்ன ப்ரோ? கருப்பசாமி. ம் ஓகே ப்ரோ. நீங்கள் பயப்படாதீங்க, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளுக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, எங்கள் அம்மா காலேஜுக்கு அனுப்பும் போதே சொல்லி தான் அனுப்புனாங்க, யாருக்கிட்டையும் எந்த வம்புக்கும் போகக்கூடாதுன்னு. அதுக்காக அவள் உங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்தினா பார்த்தீங்களா? வா போனே கூப்பிடுங்க ப்ரோ அப்படின்னு நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க. நீங்கள் என்னைய ப்ரோன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு ப்ரோன்னா அது என் ப்ரோ மட்டும்தான். அப்படியா? ம் சரி, அப்படின்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்லி வாப்போன்னு கூப்பிட்டுக்கலாமா? ம் ஓகே. உன்னை எப்படி முத்துன்னு கூப்பிடணுமா? ஆமாம், அப்படிதான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ம் நீ ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க்? Ninety five percentage. நீ சூப்பர்ப்பா. என் ப்ரோ எவ்வளோ தெரியுமா? Ninety seven percentage.
நீ சூப்பர்ப்பா. நீ எவ்வளோ சத்யா? நான் நைன்டி டூ. நீ சூப்பர்யா.
போதும்டா டேய், அதான் முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருக்கீங்கல்ல, அதுலயே எல்லாருக்கும் தெரியும்.
நீங்கள் எவ்வளோ ப்ரோ?
சும்மா வாப்போனே கூப்பிடுங்க.
அப்போ நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க.
ஆ சரி கூப்பிடுறோம் சத்யா. Seventy eight percentage.
சூப்பர்யா. நீங்கள்?
என்னை வாப்போனே கூப்பிடலாம். Krishnamurthy eighty eight percentage.
நான் Roshan eighty one. Super super, எல்லாரும் சூப்பர்.
எல்லாரும் இருக்காங்க, ஒருத்தனை மட்டும் காணோம். அவன் வர்றதுக்கு அரை மணி நேரம் லேட் ஆகும், வீடு வரைக்கும் போயிருக்கான். உனக்கு எப்படி தெரியும்? ம் தெரியும்.
ப்ரோவை இன்னும் காணோம், எப்படியும் சீக்கிரம் வந்துருவாங்க. புது நோட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு பேர் எழுதி வைப்போம். நீ எந்த ஸ்கூல் சத்யா? இதே ஊர் தானா? இல்லை, பக்கத்து ஊர்.
பஸ்ல தான் வந்தியா?
ஆமாம், பஸ்ஸில் தான் வந்தேன்.